நலத்துடன் வளத்துடன் வாழ்க. சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கோம். இப்போ உணவு பழக்கத்தில் நம்ம சிறுதானியமெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இது இரத்த சாலி அரிசியில் பண்ண சக்கரை பொங்கல். இது எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: இரத்த சாலி அரிசி 1 கப். இதை நல்லா ஊற வச்சு பண்ணணும். மண்டவெல்லம் நான் 1.5 கப் எடுத்திருக்கேன். இனிப்பு உங்கள் தேவைக்கு தக்கன எடுத்துக்கோங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி எதுனாலும் போடலாம். நான் பாதாம் கிஸ்மிஸ் பழம் போடுறேன். பாசிப்பருப்பு, ஏலம், சுக்கு, நெய் தேவையான அளவு, 1/2 கப் தேங்காய் பூ. இரத்த சாலி அரிசி முதல் நாள் இரவு ஊற வச்சிடணும். ஒரு 10-12 மணி நேரம் ஊறினா நல்லா உங்களுக்கு சோறு குழைவாக வரும். பாசிப்பருப்பு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். நான் இது பண்ணுறதுனால முதல் நாள் இரவே ஒரு கப் அளவு எடுத்து ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி வந்துருச்சு. மறுநாள் காலையில் தான் சக்கரை பொங்கல் பண்ணேன். 1 கப்பு ரைஸ் எடுத்தோம்னா 3 கப்பு தண்ணி வைக்கலாம். எப்பயும் நம்ம ரைஸ் பண்ணுற மாதிரி தான். அந்த இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்குறக்காண்டி சுவையை கூடுதலாக ஆக்குறதுக்கு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் உப்பு போடுவேன். 2 விசில் வந்த பிறகு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிட்டால் நல்லா குழைவாக வந்திருக்கும். முக்கிய காரணம் முதல் நாள் ராத்திரியே அதை ஊற வைங்க. பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். இந்த இரத்த சாலி அரிசி இரத்த சம்பந்தமான நோயை உள்ளவங்களுக்கெல்லாம் சரி பண்ணக்கூடியது. ஹீமோகுளோபின் அளவை கூட்டக்கூடியது. ஹீமோகுளோபின் நமக்கு கம்மியாக இருக்குங்கிறவங்களாம் வாரத்தில் இதை 3 முறை எடுக்கலாம். பொதுவாகவே இப்போ சிறுதானியங்கள் நம்ம உணவு பழக்கத்தில் வந்ததுனால இரத்த சாலி அரிசி, காட்டு யானை, கருப்பு கவுனி அரிசி எல்லா இடத்துலையும் இதெல்லாம் கிடைக்கிது. நாங்களும் இதை தயார் பண்ணுறோம். எங்ககிட்டையும் இருக்குது. வேணும்னா நீங்கள் எங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. 2 விசில் 10 நிமிஷம் வச்சு இறக்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கொஞ்சம் தண்ணி இருந்தது. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு வெல்லம் நமக்கு எவ்வளோ தேவையோ, இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம்.
நல்லா கரைஞ்ச பிறகு, வெல்லம் கரைஞ்ச பிறகு மற்ற பொருள்கள்லாம் சேர்க்கலாம். பாதாம் வந்து துருவி போட்டேன். அப்படியே போட்டோம்னா அது டேஸ்ட் அதில் சேராது, மிங்கிள் ஆகாது.
சரி வேற கூப்பிட்றேன், கொஞ்சம் ஜாமான் மட்டும் வந்து கழுவி.
தேங்காய் பூவையும் போட்டாச்சு. அந்த எடுத்து வச்சுருந்த நெய்யில் தான் இதெல்லாம் வறுத்து போட்டேன். நீங்கள் நெய் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இரத்த சாலி அரிசியில் பண்ண சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா வந்திருக்குன்னு. இது காலை டிஃபனுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம மாலையிலும் எது இனிப்பு சாப்பிடுவோன்னா மாலையிலையும் செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.